sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஆவணி மாதம் ஐந்தாம் நாள், துவிதியை திதி இன்று மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை. பூரட்டாதி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை ஜீவன அமைப்புகளிலும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஏதேனும் ஒரு முடிவை செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், உயர்வுகள், உன்னதங்கள், பணவரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல கேது உக்காந்து எதிர்ப்புகள் விலகக்கூடிய, அடிபணியக்கூடிய நாள் இன்னைக்கு. எதிரி கூட நண்பனாகிற நாள்னு சொல்லிடலாம். எப்பா சாமி, இந்த இவர்கிட்ட கிட்ட போனோம்னாலே வேலைக்கு ஆகாது, இவரை ஜெயிக்கவே முடியாது என்கின்ற ஒரு அமைப்புல மேஷராசிக்காரர்களை பார்த்து அப்படியே பயந்து மற்றவர்கள் ஒதுங்கக்கூடிய, மற்றவர்கள்னா உங்களுக்கு பிடிக்காதவங்க தான், ஒரு பொறாமப்படுறவங்க, கண் திருஷ்டியாக ஒரு மாதிரியான கொல்லிக்கண்ணை வைத்திருப்பார்கள்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியாக உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள் உங்களை விட்டு ஒதுங்கி நிற்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடன் தொல்லையில இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு அமையும். சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், அதிலும் குறிப்பா வந்து இந்த நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள், மீனவ பெருமக்கள் அனைவருக்குமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. திரவ ரீதியிலான தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு டீ கடை வச்சிருக்கிறவங்க, பால் கடை வச்சிருக்கிறவங்க, வாட்டர் can போடக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு நிறைந்த பொருளாதார அமைப்புகள் பிளஸ் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்குங்க. பெண்கள் அனைவருக்குமே கடந்த காலங்களில் ஏற்பட்ட வேலையில ஏற்பட்ட பணி அழுத்தம், வேலையில கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம இருக்கிற சூழலை, மேலதிகாரிகளோடு முரண்பட்டு கொண்டிருக்கின்ற, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற, அவருக்கு எனக்கு ஆகாதுங்க, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அத்தனையும் மாறக்கூடிய ஒரு மன நிறைவான நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்திரஸ்தானத்துல கேது இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு அதிர்ஷ்டம் மேலோங்குகின்ற, திறமையை வெளிக்காட்டுகின்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு மிக நிறைவாக உண்டு. அதிலும் குறிப்பா மீடியா துறையில சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கக்கூடியவர்கள், ஒரு கலைத்துறையில சாதிக்கணும், ஒரு நல்ல பாட்டு பாடுறேன், ஒரு நல்ல டான்ஸ், நடனம் போன்றவைகள் தெரிகிறது, எழுத தெரியும், இயக்க தெரியும், என்னுடைய கற்பனை வளம் மிகுந்த ஒரு அதிகமாக இருக்கிறது, நடிப்பு திறமையை காட்டலாம்னு சொல்லிட்டு சிறு வயதிலிருந்து அதற்கு தயாராகிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான எண்ண அமைப்புகள்ல இருக்கக்கூடிய, அதற்கான முயற்சிகள்ல இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதிர்ஷ்ட நல்வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அம்மா அப்பாவுக்கு நல்ல பேரை குழந்தைகள் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் சொல்ல முடியும். என்னுடைய குழந்தை ஜெயிச்சிருச்சு, என்னுடைய மகன் இதை செய்திருக்கிறார், என்னுடைய மகள் இதை செய்திருக்கிறார் என்பது போன்ற ரிஷபராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே குழந்தைகளால மன திருப்தி வரக்கூடிய அமைப்புகளும், பெரியவர்கள் சிறியவர்கள் என்று ஒரு பாரபேதம் இல்லாமல் அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பயணங்கள் பயண மேன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வடகிழக்கு திசையை நோக்கிய பயணங்கள் வரும். ஒரு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு சென்னை போன்ற தலைநகரம் போன்ற மாநகரம் போன்ற அமைப்புகளுக்கு இன்றைக்கு பயணங்கள் வந்து அந்த பயணத்தின் மூலமாக நிறைவான அமைப்பு. ஒரு தொழிலுக்கான அனுமதி வாங்க வந்தேன், ஒரு வளர்ச்சிக்கான கடன் கேட்க வந்தேன், அல்லது குடும்பத்திற்குள்ளேயே ஒருத்தர்கிட்ட நேரடியாக பேசுறதுக்கு இதுக்காக வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயணங்களின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாணவ கண்மணிகளுக்கு இன்னைக்கு ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையுங்க. கல்விக்கூடங்கள்ல இதுவரைக்கும் புரியாமல் இருந்து வந்த சில விஷயங்களை ஆசான்கள், விரிவுரையாளர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்கள் இன்றைக்கு மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய தன்மைகள், ஒரு நல்ல குரு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வயதிற்கு ஏற்றாற் போல கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அலுவலகத்துல கூட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய திறமை, பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களை விட கூடுதல் திறமை கொண்டவர்களாக புத்திசாலிகளாகத்தான் இருப்பீங்க. உங்க திறமையை மதிச்சு பக்கத்துல இருக்கிறவங்க அல்லது உங்களுக்கு மேலதிகாரி அமைப்புல இருக்கிறவங்க ஒரு ரெஃபர் பண்ணக்கூடிய தன்மை, இந்த வேலையை இவரை விட்டா வேற யாரும் செய்ய மாட்டாங்க என்கின்ற மாதிரியான மிதுனராசிக்காரர்களுக்கு பெயர் எடுக்கக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய புத்துணர்வு மிக்க நல்ல நாளாக இந்த நாள் அமையும். நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அது இன்னைக்கு வெளியே போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு உயர்வு மனப்பான்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டம சனியின் தாக்கத்தின் காரணமாக கொஞ்சம் பேர் சுருண்டு போயிட்டீங்க அப்படிங்கிறதான் உண்மை. அவரவருடைய வயதிற்கேற்றார் போல என்னங்க முயற்சி எல்லாம் பண்றேன், அது நல்லா நடந்தா தானங்க, ஒரு எவ்வளவு தாங்க கஷ்டப்படுறது, ஏதாவது ஒரு காலத்துல விடிவு வேணும் இல்லையா? ஒரு மாதம் கஷ்டப்படலாம், ஒரு வருஷம் கஷ்டப்படலாம், வாழ்க்கையே கஷ்டமா இருந்தா என்னங்க பண்றது? இந்த மாதிரியான எண்ணங்கள்ல கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் அப்படியே விலகி ஒரு தன்னம்பிக்கையும் உயர்வு மனப்பான்மையும் வரக்கூடிய ஒரு சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மூணாம் இடத்துல கேது குருவின் பார்வையில இருக்கிறார். எல்லா நிலைகள்லையும் கடந்த காலங்கள்ல பெயரெடுக்க முடியாத தன்மைகள்ல இருந்தவங்க, சில இடங்கள்ல பெயரை கெடுத்துக்கிட்டவங்க, எனக்கு திறமையெல்லாம் கரெக்டாக தாங்க இருக்கு, சந்தர்ப்பம் சரியா அமையலையே, நான் என்ன பண்றது, இந்த வேலையை கொடுத்தா நல்லா தான் செஞ்சிருப்பேன், எனக்கு இந்த வேலையை கொடுக்காம அந்த வேலையை கொடுத்துட்டாங்க, எனக்கு பிடிக்காத ஒன்றை செய்ய அப்படின்னு சொன்னா நான் எப்படி செய்ய முடியும், என்னுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டா தானே, குடும்பத்திலேயும் என் மனசை யாரும் புரிஞ்சுக்கல, வேலை தொழில் வியாபார அமைப்புகளையும் என்னுக்கு இணக்கமான உறவுகள் என்னை புரிந்து கொண்டவர்கள் இல்லை என்கின்ற ஒரு மனக்கலக்க அமைப்புகள் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பணத்தட்டுப்பாடு விலகக்கூடிய யோக நாள். பெரும்பாலான சிம்மராசிக்காரர்கள் ஒரு நிலையில அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் இல்லை என்கின்ற நிலைமையில இருந்தீங்கன்னா கூட ஒரு பத்து சதவிகித சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? என்னதாங்க பண்றது, நாளுக்கு நாள் உழைத்து கொண்டு தான் இருக்கிறேன், ஆனா பணவரவு என்னமோ இதற்குள்ளதான் இருக்கு, ஒரு நாளுடைய பாட அப்படியே கடத்துறதே பெரிய விஷயமா இருக்குங்களே. இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பண தட்டுப்பாடு விலகக்கூடிய அமைப்பு, கடன் தொல்லைகள் குறையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. ரெண்டாம் இடத்துல இன்றைக்கு குரு பார்வையோடு கேது இருக்கிறது என்பது அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய ஒருவரின் மூலமாக வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள்ல உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டுது. நம்ம பழகுன நண்பராக இருக்கலாம், அல்லது இந்த மாசம் இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சவராக இருக்கலாம், அல்லது அன்றைக்கே தெரிந்து அதே நேரத்துல ஒரு நட்புணர்வோடு பழகி அவர் மூலமாக ஒரு தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், ஒரு பொருளாதார உயர்வுகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. பக்கத்தில் இருக்கிறவர் சொந்தக்காரர் கூட கை கொடுக்கலங்க, எங்கேயோ பிறந்தவர் இப்போதான் பழகினார், திடீர்னு ஒரு நல்ல நல்ல தன்மையை செஞ்சிருக்கிறார், எனக்கு ஒரு வழிகாட்டி இருக்கிறார் என்கின்ற மாதிரியான இன்னொருவரை பார்த்து பெருமையாக அடுத்தவரிடம் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் நல்ல நாளுங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த நாள். கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ராசியை குருபார்த்து ராசியில் கேது சுபத்துவம் அடைந்திருக்கக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆன்மீக எண்ணங்கள் இன்றைக்கு ஓரளவுக்கு நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. ஒரு நிலையில தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய வட மாநிலங்கள், மேற்கு மாநிலங்கள், தமிழ்நாட்டை தாண்டி வெளியே இருக்கின்ற ஏதேதோ ஒரு புனித இடத்தை தரிசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள், அவா போன்றவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாலு பேர் மத்தியில ஏதாவது ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய, புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா கன்னிராசிக்காரர்கள் இப்போது தனித்து ஜொலி ஜொலிப்பாக தெரியக்கூடிய அமைப்புகள் உண்டு. உங்க தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியும்னே சொல்லுவேன். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். முகத்துல ஒரு சிரிப்பு, மந்தகாச புன்னகை இருக்கின்ற போது இந்த மனுஷன் கொஞ்சம் நல்லா தெளிவா தெளிச்சியா இருக்கிறாரியா அப்படின்னு மற்றவங்க நினைப்பாங்க இல்லையா? அந்த அமைப்பு இப்போது கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. சுறுசுறுப்பா இருப்பீங்க காலையில இருந்தே, அதுவும் மதியம் வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் அந்த சுறுசுறுப்பு குறையாத வண்ணம் அப்படியே அந்த எனர்ஜிக்கா இருக்கிறதுக்கு என்னதான் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க உங்களை பார்த்து பாராட்டி உங்களை வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மற்றவர்களுக்கு ஒரு ஒரு முன்னோட்ட அமைப்புகள்ல ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய சிறப்பு நாளாகவே இந்த நாள் அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் வயதிற்கேற்ற வகையில் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பயண மேன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வடமேற்கு மாநிலங்கள்னு சொல்லப்படக்கூடிய கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், அந்த பக்கம் குஜராத் மாதிரியான இடங்களுக்கு பயணம் போகக்கூடிய அமைப்பு.
அங்கிருந்து வரக்கூடிய சில விஷயங்கள் நல்லதாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏற்றுமதி இறக்குமதி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த பொருட்களை கடத்துகிறது, ஆட்கள் பொருட்கள் போன்றவைகளை அழைத்து செல்லுகின்ற வாகனங்களை இயக்கிறவங்க, லாரி டிரான்ஸ்போர்ட் போன்றவைகள் நடத்தக்கூடியவர்கள், நீண்ட கால மாநிலங்களுக்கிடையே நடத்தக்கூடிய போக்குவரத்து அமைப்புகளில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளா துளாராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா மேற்கு மாவட்டங்கள், திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற அமைப்புகளில் இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில், பின்னலாடை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த சோதனைகள் அத்தனையும் விலகக்கூடிய தன்மை, அரசு அனுமதி கோரி விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு அரசு அனுமதி அல்லது வளர்ச்சிக்கான கடன்கள் கோரி விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு அதற்கான கடன்கள் போன்றவைகள் நியாயமாக நடக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் உருவாகும் நல்ல நாளாகவே அமைந்திருக்குதுங்க. அனைத்து வயதிற்கேற்றாற் போல அனைத்து துலாம் ராசிக்காரங்களுக்கும் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல நாளுங்க இந்த நாள். அதிலும் குறிப்பா பெண்களுக்கு மிகப்பெரிய சிறப்புகள் வரும். பெற்றோர்கள் பெண் குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தது நிற்கக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போது பதினோராம் இடத்தை பார்க்கிறார். முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, முதல் திருமணத்துல இந்தந்த மாதிரி ஒரு சில பிரச்சனை வந்துருச்சுங்க, என் மேல ஒண்ணுமே தப்பு கிடையாதுங்க, இந்த மாதிரியான ஒரு சரியான ஆள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன், எப்படி வெளியே வருதுன்னே தெரியாம கொஞ்சம் அல்லாடி கில்லாடி போயிட்டேன், அல்லது திருமண அமைப்புகளில் குடும்ப நல கோர்ட்டுகளுக்கு போயிருக்கிறவங்க இனிமே சேரவே முடியாது, இந்த வாழ்க்கையை அப்படியே முறித்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே அந்த மன வாழ்க்கை சிக்கல்கள் தீரக்கூடிய நல்ல அமைப்பு, இரண்டாவது திருமணத்திற்கான சில வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய யோக சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. லாபம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு சிறிய தறி வச்சிருக்கிறேன், ஒரே ஒரு மெஷின் மட்டும் வச்சிருக்கிறேன், ஒரு லேத்து பற்ற வச்சிருக்கிறேன், ஒரே ஒரு ஆளை மட்டும் வேலைக்கு வச்சு ஒரு மெக்கானிக் சம்பந்தப்பட்ட ஒரு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு சின்னஞ்சிறிய அறைக்குள்ள, ஒரு பத்துக்கு பத்து அறைக்குள்ள இருக்கக்கூடிய ஃபாஸ்ட்ஃபுட் மாதிரியான விஷயங்கள், அல்லது ஒரு ஜெராக்ஸ் மிஷினை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு பக்கத்திலேயே ஏதேனும் ஒரு நிலையில ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு தொழிலை பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய எளிய நடுத்தர அமைப்புகளில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நிறைவான போதுமான நல்ல வருமானம் வரக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள். தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே விவசாய அமைப்புகளோடு ஈடுபாடுகள் வரக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. அதிலும் குறிப்பா இன்றைக்கு தாவர நேசிப்பு வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மரம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், தச்சர்கள்னு சொல்றோம் இல்லையா, பெரிய பெரிய டிம்பர் அமைப்புகள் வச்சிருக்கிறவங்க, கட்டில் பர்னிச்சர் போன்ற மரம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவங்க, பீரோ செய்கிறவங்க, மரத்தை அமைப்புகளை வைத்து செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. பத்தாம் இடத்துல கேது குருவின் வீட்டில் குருவின் பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய நல்ல யோகமான ஒரு அமைப்பு. பத்தாம் அதிபதியும் இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல பொசிஷன்ல இருக்கிறார். ஆகவே தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தென்னை மர விவசாயிகள், பாக்கு மரம், பனை மரம் போன்ற உயரமான மரங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற விவசாய பெருமக்களுக்கு கூட இன்றைக்கு கூடுதல் போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. ஆகவே மண்ணை நம்பினோர் கண்டிப்பாக கைவிடப்படார் என்கின்ற வார்த்தைக்கு உபய அமைப்பாக விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சின்ன அமைப்புகளில் இருக்கக்கூடிய சுய தொழில் செய்பவர்கள் அவ்வளவு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு தொழில் ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய அளவிற்கு பிறரிடமிருந்து உதவிகள் அல்லது தேவைப்படுகின்றவர்களிருந்து உற்பத்தி ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த வாரத்திலேயே இவைகள் நடக்கக்கூடிய நல்ல முன்னோடியான நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தில் கேது அமர்ந்து அந்த வீட்டை குறுபார்க்கக்கூடிய தெய்வீக அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. குலதெய்வ ஈடுபாடு இன்னைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய வரும். யார் யாரெல்லாம் இன்னும் ஒரு வருஷமா குலதெய்வத்தை போய் வழிபடலையோ அவங்கெல்லாம் உடனடியாக இந்த வாரம் இந்த மாதத்திற்குள்ளேயே டக்குன்னு எவ்வளவு வேலை இருந்தாலும் போய் குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்துருவோங்க அப்படிங்கிற மாதிரியான மனமாற்றம் வரக்கூடிய நல்ல நாளாக. நேர்த்தி கடன்களை நிறைவேற்றாதவர்கள் அனைவருக்குமே இந்த சின்ன குழந்தைங்களுக்கு மொட்டையடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஆவணி மாதம் நல்லா இருக்குதுங்க. ஒரு முகூர்த்த நாளில் போய் குலதெய்வத்துக்கோ அல்லது எந்த தெய்வத்துக்கு நேர்ந்திருக்கிறோமோ, எந்த தரிசனம் தேவைப்படுகிறதோ அவைகளை போய் அப்படியே நிறைவேற்றி விட்டு வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த வாரம் இந்த மாதத்திற்குள் இவைகள் நடக்கக்கூடிய நல்ல ஆரம்ப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அப்பாவளி சொத்துக்கள்ல ஏதேனும் ஒரு நிலையில வில்லங்கங்கள் ஏற்பட்டவர்கள், பங்குதார ப பங்காளிகள்னு சொல்லப்படக்கூடியவர்கள் அல்லது கூட்டு தொழில பங்குதாரர்களோட பிரிச்சு கொள்ள முடியாத ஒரு இடத்துல டிவைட் பண்ணணும்னு நினைப்புல வந்து அதை செய்ய முடியாம அமைப்புல இருக்கக்கூடியவர்கள், பாகப்பிரிவினை போகின்ற எண்ணங்களை கொஞ்சம் தள்ளி வைத்திருப்பவர்கள் எல்லாருக்குமே நீங்கள் நினைத்தாற் போல உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ என்ன கிடைக்க வேண்டுமோ அவைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் நல்ல நாளான இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தடாலடியா ஏதாவது ஒண்ணு நடந்து பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரொம்ப நாளா ஒருத்தர்கிட்ட பணம் மாட்டிக்கிச்சு, தேவையில்லாம பணத்தை கொடுத்துட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு போய் கேட்டீங்கன்னா அதுல முழு தொகை வரலன்னா கூட ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் இப்ப வசூல் பண்ண ஆரம்பிக்கின்ற முத அமைப்புகள்ல பணம் வரும்ன்ற நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்சது அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒண்ணு செய்ய போக அது சரியான இலக்கை போய் தைக்கக்கூடிய அமைப்புகள். ஒண்ணு நடந்ததுங்க, ஒண்ணு செஞ்சேங்க, இதை பார்த்து செஞ்சேன், ஆனா அது வந்து கரெக்டா வந்து எனக்கு விழுந்துருச்சுங்க என்கின்ற மாதிரியான குருட்டு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் கும்பராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
நான்கு எட்டாம் இடங்களோடு இன்றைக்கு குருவின் புனித பார்வைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள்ல ஒரு நிலையில தூர அமைப்புகளிலிருந்து தூரமா பயணங்கள் அல்லது இன்டர்வியூக்கு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க ஒரு இடத்துல போயிட்டு ஒரு சகாயத்தை எதிர்பார்த்து அங்கே போய் அவரிடம் காரியத்தை சாதித்து கொண்டு வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு பயண மேன்மை. திடீர்னு டக்குன்னு இந்த வாரத்திலே போய் கிளம்பி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி இரவு பயணம் ஒன்று அமைந்து மறுநாள் விடியற்காலை அங்கே போய் அந்த காரியத்தை சாதித்து கொண்டு வரக்கூடிய ஒரு மேன்மை மிகுந்த நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் இருக்கத்தான் செய்யும், ஆனா அதற்கேற்றாற் போல வரவுகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் வீட்டிற்கு பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய யோக நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏழாம் பாவகத்தை குரு பார்க்கிறார் இல்லையா? ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் ஒரு நிலையில ஒரு எதிர்பாலினத்தவர் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு இவரையே வாழ்க்கை துணைவராக ஏற்ப ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது, இவரையே என்ன நண்பராகவே இருக்கிறார், தோழியாகவே இருக்கிறார், தோழராகவே இருக்கிறார், ஏன் இவருடைய நல்ல குணத்திற்காக வாழ்க்கையில இவரை இணைச்சிக்க கூடாது என்கின்ற மாதிரியான உள்ளுக்குள்ளேயே வெளியே தெரிவிக்க கூச்சமாக இருந்து கொண்டு உள்ளுக்குள்ளேயே மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்கார இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக ஏழாம் பாவகத்தின் முழு சுய செயல்பாடுகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நட்புகள் கூட இன்றைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்குங்க. புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய தன்மை, ஏற்கனவே பால்ய பருவத்துல பழகி கொஞ்ச நாள் தொடர்பை விட்டு போய் இப்போ மறுபடியும் திரும்ப வந்து அவர் வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்புகள் என ஒன்று தொடர்பு விட்டு போய் மீண்டும் இணையக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அனைவருக்கும் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒரு மாமன் மச்சான் உறவு அல்லது அத்தை மகன் மாமன் மகன் போன்ற உறவு, மனைவி கணவர் போன்ற உறவினர்களோடு ஏதாவது இணைந்து ஒரு கூட்டு தொழிலை பண்ணலாம், ஒரு கூட்டு முயற்சியை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்ப அமைப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் மிக ஆழமாக ஒரு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஓரளவிற்கு ஜோதிடம் புரிஞ்சவங்களுக்கு கூட இந்த கேள்வியில இந்த விளக்கத்துல கொஞ்சம் ஒரு மாதிரியான சந்தேகங்கள் வரலாம். ஐயா, கேந்திரங்கள்னா என்ன, திரிகோணங்கள்னா என்ன, ரெண்டையும் பத்தி விளக்க முடியுமான்னு கேட்டிருக்கிறார். எதையுமே கொஞ்சம் எளிமையாக சொல்லி பழக்கப்பட்ட நான் பட்டு பட்டுன்னு சில விஷயங்கள் சொல்லிடுவேன். ஒரு முக்காலியும் ஒரு நாக்காளியும் எப்படியோ அப்படித்தான் கேந்திர கோணங்கள்ன்றவேன். ஒரு முக்காலி என்பது மூன்று கால்களை கொண்டு அந்த இடத்துல ஒரு அமரக்கூடிய அமைப்புகள்ல இருக்கு. ஒரு நாற்காலியை பார்த்தீங்கன்னா அதுக்கு நான்கு கால்கள் இருக்கிறது. ஆக ஒரு இடத்தை தாங்குகின்ற அமைப்பில், ஒன்றை தாங்குகின்ற அமைப்பில் மூன்று கால்கள் இருப்பதை முக்காலின்னு சொல்றோம். நான்கு கால் இருப்பதை நான் நாற்காலின்னு சொல்றோம். இவ்வளவுதாங்க கேந்திரம் திரிகோணம். கேந்திரங்கள் என்பது நான்கு தொடர் அமைப்புகளை கொண்டது, நான்கு வீடுகள் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டது.
கோணங்கள் என்பது திரிகோணங்கள்னு கேட்டீங்க இல்லையா, அந்த திரிகோணங்கள் மூன்று கோ மூன்று அமைப்புகளை கொண்டது. இப்போ அந்த திரிகோணம்ன்றதை ஒரு முக்கோணமா சொல்லலாம், கேந்திரம்ன்றதை சதுரமா சொல்லலாம். இதைத்தான் நாற்காலி முக்காலின்னு சொன்னேன். இந்த நான்கு கேந்திர அமைப்புகள், அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்து என்பது நான்கு கேந்திர அமைப்புகள். இந்த நான்கு கேந்திர அமைப்புகள்ல இருக்கக்கூடிய உள் நட்சத்திர அமைப்புகளை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரும். ஒரு நட்சத்திரம் ஒம்போ முதல் நட்சத்திரம் ஆரம்பிச்சு ஒன்பதாவது நட்சத்திரம் அந்த கேந்திரங்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆனா முக்கோண அமைப்புகள்ல இருக்கக்கூடிய இந்த கோண அமைப்புகள்ல பார்த்தீங்கன்னா இந்த மூன்று வீடுகள்லையும் ஒரே நட்சத்திரங்கள் தான் அடங்கி இருக்குங்க. உதாரணமாக திரிகோணங்கள் என்பவை மேஷம், சிம்மம், தனுசு ஆகிய மூன்றும் திரிகோணங்க. இந்த மூன்றையும் திரிகோணம் திரிகோணம்னு அப்படியே பிரித்து கொண்டே போகலாம். நாலு நாள் ராசி திரிகோண ராசியா வரும். இந்த நான்கு திரிகோண மூன்று திரிகோண ராசிகளுக்கு உள்ளேயும் ஒரே மாதிரியான நட்சத்திரங்கள் தாங்க இருக்கும். உதாரணத்திற்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை வந்து மேஷத்துல இருக்குதுன்னு சொன்னா சிம்மத்துல வந்து அதே நட்சத்திரங்களான கேது, சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரங்களான அங்கே அடுத்த இடத்துல மகம், பூரம், உத்தரம்னு வரும். இது அந்த ஜோதிடத்துல கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனா அந்த ஒன்று நான்கு ஏழு பத்து என்று சொல்லப்படக்கூடிய நான்கு கேந்திரங்களையும் ஒன்பது நட்சத்திரங்களுடைய முழு பகுதியும் அதுல அடங்கிடும். சரி, இன்னும் கொஞ்சம் விளக்கமா எளிமையா சொல்லுங்க ஐயா. கோணங்கள் என்பது, திரிகோணங்கள் என்பது லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லிட்டு அதிர்ஷ்டத்தை குறிக்குது. கேந்திரங்கள் அப்படிங்கிறது செயலை குறிக்குது. ஒரு விஷயத்துல நீங்க செயல்படுகிறது என்பது வேறு, அதே விஷயத்துல செயல்படும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம் இல்லாத தன்மையோ ஏற்படுகிறது இல்லையா? இப்ப செயல்படும் போது நீங்கள் அதிர்ஷ்டமாக செயல்படுகிறீர்களா அல்லது அதிர்ஷ்டம் இல்லாம சும்மா உழைக்கிறீங்களா அப்படிங்கிறத தான் இந்த கேந்திர கோணங்கள் கண்டிப்பாக உள்ளடக்கமாக ஜாதகத்தை பார்க்கும்போது அது நமக்கு புரியுங்க. அதாவது கோணங்களில் இருக்கக்கூடிய தசைகள் வரும் பொழுது உங்களுக்கு அவைகள் கோணாதிபதிகளாக இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டமான தசைகள் நடக்கிறது அப்படிங்கிறத நாங்க உறுதி பண்ணுவோம். அதே நேரத்துல கேந்திரங்களோடு இருக்கக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடத்திலோ அந்த ஒன்று நான்கு ஏழு பத்தாம் அதிபதிகளுடைய தசையோ நடக்கும்போது நல்லா செயல்பட போறீங்க, ஒரு உற்சாகமா இருக்க போறீங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்க போது, ஒரு வேலை இருக்க போது அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல செயல்படுகின்ற அமைப்பு இருக்கிறது அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கோங்க. இதுதாங்க இந்த கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் உள்ள ஒரு அமைப்பு. ஆக கோணங்களை லக்ஷ்மி ஸ்தானங்கள் எனவும் கேந்திரங்களை செயல் ஸ்தானங்கள் எனவும் பிரித்து இங்கே ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டும் இல்லாவிட்டால், இந்த ரெண்டுமே அடங்கியதுதான். ஒரு சதுரத்திற்குள்ள ஒரு முக்கோணத்தை அடக்கிடலாம் இல்லைங்களா? அது மாதிரி சதுரங்கள் முக்கோணங்களாக அமைக்கப்பட்ட ஒரு வட்டம் தான் அந்த ராசி கட்டம். அந்த ராசி கட்டத்திற்குள் அடங்கிய எண்ணிக்கைகளை மூன்றாக நான்காக அதிர்ஷ்டம் செயல்திறமை என்பதோடு சொல்வதாக இந்த கேந்திர கோணங்கள் அமையுங்க.
இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.